Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கங்கனா ரணாவத் அவர்கள் பேசிய பேச்சு என்பது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. வேளாண் சட்டங்களை வந்து மீண்டும் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை வந்து அவங்க பேசியிருந்தாங்க. அதுக்கு வந்து இப்போ பாஜகவினரே வந்து ஐயோ இது பாஜகவோட கருத்துலாம் கிடையாது, அவங்க தனிப்பட்ட கருத்துன்னு சொன்னாங்க. இப்போ அவங்களுமே கூட மன்னிப்புலாம் வாங்குறத பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
ஏன் 3 சட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டது? அந்த 3 சட்டங்களும் வந்துட்டு கார்பரேட்டுகளுக்காக போடப்பட்டது. விவசாயிகள் வந்துட்டு பொருட்களை விற்கிறதுக்கே வழி இல்லாமல் கடைசியில் கார்பரேட் கிட்டேயே அடிமாட்டு விலைக்கு விற்க வேண்டிய ஒரு நிலையை ஏற்படுத்தி அதை அவங்க வாங்கி நல்ல விலைக்கு சந்தையில் விற்று கொள்ளை லாபம் அடிக்கிறதுக்கான வழிமுறை தான் அந்த சட்டங்களே. அந்த 3 சட்டங்களும் நம்ம அதெல்லாம் விரிவாக பேசியிருக்கிறோம். அது கங்கனா ரணாவத்துக்கு என்ன தெரியும்? அது ஒரு காஃபி 300 ரூபான்னா வாங்கி குடிச்சிட்டு போகிறவங்க. நம்ம காஃபியை அது வீட்டில் போய் குடிப்போம், நம்மளே போட்டு அப்படியே சொல்கிறவங்க நம்ம. ஸோ இந்த நாட்டு மக்களுக்காக யோசிக்கிறவன் அப்படி தான் பேசணும். 90% இவங்க அப்படி இல்லை. இது வந்துட்டு க்ரீமி லைஃப், அவங்க அந்த மாதிரி தான் பேசுவாங்க. அவங்களுக்கு என்ன தெரிய போகுது? இப்போ வேற அங்கே Haryana வில் தேர்தல் நடக்க போகுது.
எலெக்ஷன்
அந்த நேரத்தில் இது இந்த மாதிரி பேசுச்சுன்னா அங்கே வரக்கூடிய 10 சீட்டு வராது போயிடும் அப்படின்றது தெரியும். எனவே பாஜக அதை கண்டிக்கிறான். விஷயம் வேற ஒன்றும் இல்லை. இப்போ போயிட்டு இதை சொல்றியம்மா, இந்த ஐடியா எங்கள் கிட்ட மட்டும் இல்லையா? மோடி பாஸ் கிட்ட, மோடி சார் கிட்ட இல்லையா? அவர் உலகத்துக்கே பாஸு, அவருக்கு தெரியாத பாஸு, பாஸ் ஏன் சைலண்டாக இருக்கிறாரு, நீ ஏன் வாழு, நீ ஏன் ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தட்டுறாங்க. வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, ஒரு எம்பியா இருக்கிறாங்க, ஒரு எம்பியோட வாய்ஸே வந்து பாஜகவே ஸ்டாப் பண்ணுதுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
என்னங்க அது எம்பி? நம்மளுடைய அறியாமை. இந்த நாட்டு பிரதமர், இந்த நாட்டில் ஆளும் கட்சி, இந்த நாட்டில் எவ்வளோ மாநில முதல்வர்கள், நம்மளோட அறியாமை தான். இந்த பவன் கல்யாணம், நான் விரதம் 10 நாள் நான் விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ட்ராமா போட்டுட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் உட்காந்து தயிர் எப்படி அந்த பால் வந்துட்டு இல்லை இந்த நெய் எப்படி வருது அப்படின்னு யோசிச்சா இந்த அரசியல் அவர் பண்ணுவாரா? இதில் என்ன இருக்குது அப்படின்னு அவர் கேட்பார். அவர் நெய்யை இப்படி தானே எடுக்கிறீங்க, குடிக்கிற பாலே வந்துட்டு இப்போ பௌத்தர்கள்லாம் இருக்கிறாங்களே, அவங்க வந்துட்டு பால் குடிக்க மாட்டாங்க. மலேசியாவில் சிங்கப்பூர்ல நீங்கள் போய் டீ கேட்டீங்கன்னா மில்க் டீ ஆர் டீ அப்படின்னு கேட்பாங்க. பால் கலந்து தேநீரா இல்லை தேநீரா அப்படின்வாங்க. ஏன்னா வெஜிடேரியன் அது. பால்ன்றது நான் வெஜிடேரியன். பாலும் காஃபியும் வந்துட்டு அங்கே ராவாக தான் குடிப்பாங்க, கலக்கிறதுலாம் இல்லை. நம்ம நாடு. ஆனால் நம்ம ஊர் ஐயர் ஐயங்க என்ன பண்ணுவார், நன்னா திக்கா ஒரு காஃபி அப்படின்னுவாரு. திக்கானா என்ன அர்த்தம்? கொழுப்பு. வேற என்னது அது? ஸ்கிம்டு மில்க்குன்னு மற்றவங்களாம் குடிக்கிறாங்களே, என்னது அது? கொழுப்பு நீக்கப்பட்டது. ஏன் ஆற்றுல போட்டு ஓட்டை கிட்ட அடைச்சிக்க போதுறாது அப்படின்றதாங்க அவங்க பண்ணுறாங்க. இதுதானே இது. அப்போ இந்த உண்மையெல்லாம் இவருக்கு ஏன் தெரில?
அறியாமை, அதே அறியாமையை அரசியலாக்குறாரு, அவ்வளோதான். அறிவுள்ள அரசியல். இதனால இதற்கு மேல் அதனால இவ்வளோ பெரிய சர்ச்சையின் மூலமா ஒரு எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க, இது தாண்டா நெய், இது ஏன் இவங்க பெருசாக பேசிட்டு இருக்கிறாங்க, வேத காலத்துலேருந்தே நெய்யை தூக்கி ஊற்றிட்டு இருக்கிறான், அவங்களுக்கெல்லாம் தெரியாது அது மாட்டு நெய் மாட்டு கொழுப்பு அப்படின்றதெல்லாம் தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது மாட்டு கொழுப்புன்னு நிற்கக்கூடாது அப்படின்னு சேர்த்து தான் பன்னி கொழுப்பு, மீன் கொழுப்பு, மீன் எண்ணெய் அப்படின்லாம் சொல்லி
ஆனா இங்க வந்து இப்ப கங்கனா ரணாவத் அவர்கள் வந்து முதல் முறையா ஒன்றும் விவசாயிகளை பத்தியோ இந்த வேளாண் சட்டங்களை பத்தியோ பேசல. பேசி முன்னாடி அடியெல்லாம் கூட வாங்கியிருக்கிறாங்கிறதெல்லாம் பார்க்குறோம்.
விவசாயிகளுடைய போராட்டத்தையும் தப்பாக பேசிட்டாங்க. அதனால தான் வந்துட்டு அவங்கள அரைஞ்சிட்டாங்க. அது என்ன அப்படின்னோம்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னோம்னா, ஒரு நடிகர் அரசியலுக்கு வரலாமா வரக்கூடாதா அப்படின்றது இல்லை, அக்கறை இருக்கா இல்லையா அப்படின்றது தான். எந்த இடத்துல வந்துட்டு நம்ம இவர் வேறுபடுறாரு. உதாரணத்துக்கு ஹிந்தியில் வந்துட்டு இருக்காரு நானா படேகர். நானா படேகர்லாம் வந்துட்டு ஒரு வில்லன் நடிகர். இங்கே பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எழுப்பக்கூடிய கேள்வி ரொம்ப நல்லாயிருக்கும். நானா படேகர் ஒரு முறை சொன்னார், இவிஎம் பற்றி நான் இவ்வளோ தூரம் மூச்சு பிடிச்சி பேசுகிறேன்ல, அவர் என்ன தெரியுமா சொன்னார், காங்கிரஸ் கட்சியினுடைய உட்கட்சி தேர்தல் நடக்குதான், அந்த கட்சியினுடைய தேர்தல் நடத்த போகிறாங்களா, நடத்துங்க, நல்லா நடத்துங்க, ஆனால் நீங்கள் இவிஎம் வச்சு நடத்துனீங்கன்னா உங்கள் கட்சி தலைவராக அமித்ஷா தான் வருவாருன்னாரு. எப்படி அடிச்சாரு பாருங்க. கேஸ் போட்டாங்க ஒரு மேலே, போடல. ஏன்? அவருக்கு தெளிவாக தெரியும். நானா படேகர் அவரும் உட்காந்துட்டு இருக்காரு. என்னையா செய்கிறாரு? வரக்கூடிய சம்பளத்தில் அதிகபட்சம் மக்களுக்கு செய்ய, ஏழை எளிய இல்லாதவங்களுக்கு செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் அவர் யாரு? இல்லை, அரையனா கூட நான் ஈய மாட்டேன் அப்படின்னு 1000 தத்துவம் சொல்லிட்டு இருக்கிறவன் யாரு? ஹீரோ. அவன் அரசியலுக்கு வந்தானா எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க. நானா படேகர் என்னன்னா டெபாசிட் கிடையாது. அப்படிதானே ஆச்சு அவருக்கு, நம்ம பிரகாஷ் ராஜுக்கு. அரசியல் தெரிஞ்சு இறக்கணும், புரிஞ்சு இறக்கணும். ஏன்னா அந்த மக்கள் அந்த மாதிரியான மக்கள். பெரியார் ஏன் பெருந்தலைவராக ஆனார் அப்படின்னோம்னா, அவர் முதல்ல சொன்னார், அட முட்டா பயலே அப்படின்னு பேசினார். நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக ஒன்று எடுத்துக்காதீங்கன்னு சொன்னார் அவர் கூட்டத்தில் பேசும்போது. பெரியவர்களே, தாய்மார்களே, அது என்னது பெண்களே, அப்படி இப்படின்னு கடைசியில் தேவை அப்படின்னு எல்லாரையும் பார்த்து, நான் சொல்லலை, இந்த அரசமைப்பில் நம்மளை இந்துன்னு சொல்கிறான், அதுக்கு அர்த்தம் இதான்னார். பெரியார் சொன்னார் இந்த வார்த்தையை கூட்டத்தில். ஏன் இந்த மாதிரி சொன்னான்? அப்படி சொன்னான்டா, அதான்டா இந்து தர்மன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு கலக்கினார். அப்படியே மூளை அப்படியே சர்னிங்ன்றானே, பாலில் அப்படியே சர்னிங் பண்ணி அதுலேருந்து கொழுப்பு எடுக்கிறானே, அந்த மாதிரி அவர் பண்ணார். மூளையை ஒரு சர்னிங் பண்ணார். சர்னிங் பண்ணி பகுத்தறிவு எடுத்தார் அவர். அப்படிதான் பகுத்தறிவாதி ஆனா. அதனால சாமி கும்பிட்டாலும் கூட ஐயா தந்தை பெரியார் வாழ்க அப்படின்னு போகுது தமிழ்நாடு. அதனால நல்லா இருக்குது.
இதுதான் தலைவன் அப்படின்றவனுக்கான அதாவது லட்சணம். அதான் தலைவன் அப்படின்னு சொல்றது கேட்கறவன் கிடையாது. இப்போ இருக்கிறவன்லாம் மக்கள் எப்படி நம்புறாங்களோ அதையே சொல்லிட்டு திரும்பிவாங்க. சென்டிமெண்ட்ன்றான் என்னது அது? அதில் அறிவுலன்னு தானே அர்த்தம். அது
சென்சிட்டிவ்னு வேற சொல்றாங்க.
சென்சிட்டிவ், ரொம்ப ரிலீஜியஸ் சென்சிட்டிவ். என்னது ரிலீஜியஸ் சென்சிட்டிவ்? ஆன்மீகத்துப்படி நீ பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவாக இருக்க முடியுமா? முடியாத. அதனால தான் நான் கீதையை வச்சு உதாரணம் சொன்னேன். என்ன சொன்னார் கேட்டேன், அடிடா, அறத்தை நிலைநாட்டுவதற்குத்தான் மகாபாரத போர். அடி, உனக்கு எதிரான நிலையில் நிற்கிற அனைத்து பேரையும் அடி அழி, பாவமோ புண்ணியமோ வந்து சேர்றது கண்ணனுக்கு, நான் பார்த்துக்கிறேன், எடு கோதண்டத்தை தோடு அம்ப அப்படின்னாரு. கண்ணதாசன் நல்லா எழுதினாரு. வந்துட்டு இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க அப்படின்ட்டாரு அவர். அப்படித்தானே எழுதினாரு, இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க அப்படின்னு பாடி விட்டாரு. சீர்காழிக்கு வந்துறாரு. இதுதான் முக்கியம். ரத்தம் சிந்தது பித்தம் சிந்தது கதையெல்லாம் கிடையாது. ஒரு அப்ஜெக்டிவ் ஒன்றுத்துக்கு இருக்கும், அந்த அப்ஜெக்டிவ் தான். இப்போ நம்ம வீரர்கள் நிற்கிறான், அடி, இந்திய எல்லையை பிடிச்ச அவன் வந்தான், சீனாக்காரன் உள்ள பூந்தான், வெட்டினான், 20 பேரை கொண்டான், திருப்பி போனான் ஒரு படையோட 40 பேரை வெட்டினான், அவ்வளோதான். அந்த இடத்துல என்னது தப்பு? நீ கால்வான் வேலையை தாண்டி என்னோட எல்லையை தொட்ட முதல் தப்பு. அதை எடுத்து கேட்ட என்னுடைய தளபதியை வெட்டேன், அதுக்காக 20 பேரை நீ அடிச்ச, நான் ஒரு 40 பேரை நான் சாவடிச்சேன், திருப்பி சாவடிச்சேன். வெளியில போனான் அவன் படை, இதாண்டா போர் படை. அங்க என்னது செக்குலரிசம், நீ ராணுவம் நானும் ராணுவம், நீ உன் நாட்டுக்கு இருக்கிற நான் என் நாட்டுக்கு அப்படிலாம் கேட்பாங்க. உள்ள வந்தீங்கன்னா அடிப்பேன், ஏன்னா நான் அதுதான்டா நான் அப்படின்றான் பார். அந்த வீரம் எங்கேருந்து வந்துச்சு? நாட்டுப்பற்றுலேருந்து வந்துச்சு. நாட்டுப்பற்று எதில் இருக்குது? செக்குலரிசத்தில் இருக்குது. அதை கவனிக்கிறேன் நீங்க.
ஆனால் இப்போ வந்து இப்போ கங்கனா ரணாவத் அவங்க வந்து ரொம்ப தொடர்ச்சியாகவே வந்து இந்த 3 வேளாண் சட்டங்களையும் நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்கு மீண்டும் கொண்டு வரணும்னு சொல்றதுக்கான காரணம் என்ன சார்? அது அவங்க பேசுறாங்க, ஆனால் இவங்களே தான் ஸ்டாப் பண்றாங்க. இப்போ பாஜகவோ மோடியோ எவ்வளோ முயற்சி இருந்தாலும்
எங்க அறிவே இல்லை, அறிவே இல்லைன்னு தான் அடிக்கடி நான் சொல்றேனே. அதாவது ஜெயிக்கிறாங்க, அழகை பார்த்து ஓட்டு போடுறாங்க. இங்கே தென்சென்னையில் ஒரு நேரத்தில் வைஜெயந்தி மாலாவுக்கு ஓட்டு போட்டாங்க. அது எதிர்த்து யாரு நின்றுட்டா உலகத்து தலை சிறந்த நாடாளுமன்றவாதியான இரா செழியனை தான் வந்துட்டு வைஜெயந்தி மாலா தோற்கடிச்சிச்சு இல்லையா? இங்கே இருக்கக்கூடிய பிராமணர்கள், நன்கு படித்தவர்கள், தென்சென்னையில் வாழ்பவர்கள் அப்படின்றாங்களே, அவங்க தான் போட்டு குத்துனாங்க. யாருக்கு? வைஜெயந்தி மாலாவுக்கு ஓட்டு போட்டுக்கினார் இவர் செடியானெல்லாம். நாங்களாம் செடிக்கு தெரு தெருவாக பரப்புரை பண்ணோம். என்ன ஆச்சு? மக்களுடைய அறியாமை. இங்கே இருக்கிற அறியாமைன்னா அது வைஜெயந்தி மாலா, அங்கே இருக்கிற அறியாமைன்னா கங்கனா ரணாவத்து. அது இமாச்சல் பிரதேசத்தில் மாண்டி என்ற ஒரு தொகுதி, அதுலேருந்து அவங்க ஜெயிச்சு வந்தாங்க. அவ்வளோதான். அப்போ அவங்களுக்கு தெரியுதுல, எனக்கு எதுக்கு ஓட்டு போட்டான்? என் அழகாக ஓட்டு போட்டான், என் அழகாக அவன் அறிவாக நினைக்கிறான், அப்போ நான் சொல்கிறதெல்லாம் அறிவு தான் அது பேசுது, அவ்வளோதான். அது பத்திரிகைக்காரங்களும் போடுறாங்க. எவனா ஒரு திருப்பி கேட்கலாம் இல்லையா? அந்த வேளாண் சட்டத்தை ஏமா திருப்பி எடுத்துட்டாங்க, அது உனக்கு தெரியுமான்னு கேட்டானே அவன். அது முன்னாடியில் பத்திரிகையாளர்னா கேள்வி கேட்பான், இப்போல்லாம் பத்திரிகையாளர்னா கேட்டதை எடுத்துகிட்டு வந்து சொல்கிறான், அவன் தான் பத்திரிகையாளனுக்கு. முன்னாடிலாம் ரிப்போர்ட்டர், அவன் ரிப்போர்ட் பண்ணுவான், ஏன்னா அவ்வளோ கேள்வி கேட்பான். நானெல்லாம் ரிப்போர்ட்டராக இருந்து வந்தவன், நாங்களாம் கேள்வி கேட்போம். கேள்வி கேட்டு பல விஷயங்களை வந்துட்டு கவுத்தே இருக்கிறோம். அப்படிலாம் இருக்குது.
அதுதான் இப்போ அவங்களே தனியாக உட்காந்து மன்னிப்புலாம் கேட்டு வீடியோலாம் வெளியிடுறதெல்லாம் பார்க்குறோம். இப்போ பாஜக வந்து இவ்வளோ தொடர்ச்சியாக வந்து அவங்களே கண்டிக்கிறதுங்கிறது எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா இப்போ அவங்க படம் கூட இப்போ எமர்ஜென்சி
ஏங்க அவங்களுக்கு பாதிக்குதுங்க. Haryana வில் தேர்தல் நடக்குது, 90 சட்டப்பேரவை தொகுதி இருக்குது. அங்கே விவசாயிகள் போராட்டம். ஏற்கனவே மக்களவை தொகுதியில் 10 இடத்துல ஜெயிச்சிருந்தாங்க, இப்போ 5 இடத்துல தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த சட்டப்பேரவையில் ஏற்கனவே நெருக்கடி, இந்த அம்மா பேசுனதும் போச்சு அப்படின்னா ஏற்கனவே விவசாயிகள் விடக்கூடாது பிஜேபின்னு கங்கணம் கட்டிக்கிட்டாங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த பேச்சு போனால் என்ன வருது? உடனே எதிர்க்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
Haryana தேர்தலில் எங்கே பாதிச்சிருமோ அப்படின்ட்டு.
எந்த விவசாயியும் பாதிக்கலை. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இன்னைக்கு தேர்தல் நடக்குது, ரெண்டாவது கட்ட தேர்தல் 26 தொகுதியில் நடக்குது. ஜம்முல 11 தொகுதி, காஷ்மீரில் 15 தொகுதி. அங்கே விவசாயிகள் இல்லை. அங்கே வரக்கூடிய அங்கே ப்ரொடியூஸ் பண்ண ஆப்பிள்களை டெல்லி சந்தைக்கும் ஹரியானா சந்தைக்கும் கொண்டு வந்துட்டு நாடு முழுவதும் விற்பனை செய்யணும். இவங்க என்ன பண்ணிட்டானுங்க, அந்த ஹைவேல வந்துட்டு ஒரு பிளாக்கை ஏற்படுத்தி அந்த ஆப்பிள்களை வரவிடாது பண்ணி நடு வழியிலே எல்லாம் அழுகி போச்சு. இது ஒரு செய்தியாக்கி நான் போட்டேன், ஒரு இணையதளத்தில் செய்தியாக்கி நான் போட்டேன். அந்த விவசாயிகளுக்கு ஏற்பட்ட இழப்பு எவ்வளவு, அப்படியே கேஸ் கேஸாக எல்லாம் மாறி போச்சு. 25% தேர்ச்சுன்னா பெரிய விஷயம் அப்படின்னா எதனாலே அடிக்குது தெரியாது. அப்போ காஷ்மீரை தாண்டி ஜம்முக்கு வந்து ஜம்முலேருந்துட்டு அங்கே போகிறதுக்குள்ளே அது ஓவர் நைட்டு 1.5 நாள் அது வரணும். போச்சு, எல்லாம் போச்சு. இதுதான் பிஜேபி. எந்த விவசாயம் நல்லது பாதுகாத்தான் அவன் கிடையாது. ஏன் அதை செய்கிறான்? அங்கே கார்பரேட்டுக்கு வந்துட்டு வாங்க வந்தான், த்ரோவே விலைக்கு கேட்டான் அந்த கார்பரேட்டு, ஆப்பிளை கொடுன்னு, நான் கொண்டு போயிருக்கிறேன், நான் விற்றுக்கிறேன், நீ வெளில வந்து விற்காது. விவசாயி வியாபாரி ஆகக்கூடாது. அதில் அவ்வளோ லாபம் இருக்குது. நான் ஒரு இடைத்தரகன், நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்து நான் விற்றுக்கிறேன், எனக்கு கொடுன்னு முடியாதுன்னு நாங்கள் பிளாக் பண்ணான். அப்போ யாருக்கு ஆதரவாக நிற்கிது? மோடி அரசு. இது அங்கே இருக்கிற விவசாயிகள் சொல்லி பத்திரிகைகளை வந்துச்சே, செய்தியாக வந்துச்சே. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, இதுதான் இந்த நாடு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சவங்க கிடையாது. ரணாவத்துக்கெல்லாம் இதெல்லாம் தெரியும் அப்படின்னு, கங்கனா ரணாவத்துக்கு இதெல்லாம் தெரியுன்றது எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க என்ன வராங்க, நம்ம சரியாக தான் இருக்கிறோம், அவங்க பண்ணால் என்ன தப்பு, என் கார்பரேட் வந்தால் என்ன தப்பு அப்படின்னு கேட்கும். அது ஒரு படத்துக்கு 25-30 கோடி வாங்குறவங்க. அவங்களுக்கு ஆப்பிள் அழுகி போனான்னா, தக்காளி அழுகி போனான்னா, பச்சை மிளகாய் அழுகி போனான்னா அவங்களுக்கு என்ன வந்துச்சு? அவங்க 5 ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு தங்க போகிறாங்க, அவங்க 5000 ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு சாப்பாடு சாப்பிட போகிறாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்களுக்கு என்ன தெரிய போகுது? இது ஓட்டு போட்டாங்க என்ன பார்த்தான் அப்படின்னு வாயை பார்த்தான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஆனா இப்ப அவங்க பேசுற பேச்சுங்கிறது வந்து ஏதோ விவசாயிக்கு ஆதரவா பேசுறாங்க, வேளாண் சட்டங்களை மீண்டும் கொண்டு வரணும், அதே போராளி அளவுக்கு அவங்க மீண்டும் மீண்டும் அதே குரலை எழுப்பிக்கிட்டே இருக்காங்க.
அப்படிதானே மோடியை சொன்னார், இது விவசாயிகளுக்கு லாபம் அளிக்கும் தானே சொன்னார். நல்ல விலைக்கு விற்கலாம், நல்ல விலைக்கு வாங்குறதுக்காக கார்பரேட் இருக்கிறான். ஏங்க, நல்ல விலையை விவசாயிக்கு கார்பரேட் கொடுக்குறான் அப்படின்னோம்னா இல்லையா, அதை விட நல்ல விலை உள்ளூர்லேயே அது கிடைக்குமே அந்த பொருளுக்கு. நல்ல விலைக்கு வாங்கி அவன் விற்பானா, இல்லை அடிமாட்டு விலைக்கு வாங்கி அவன் விற்பானா? அப்போ ஆப்பிளுக்கு அவன் நல்ல விலை கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கம்மியான விலை வாங்கினா? சரி, ஆந்திராவில் மிளகா அது விளையும் போது 13,000 போயிட்டு இருக்குது மார்க்கெட்டில். அவன் விளைவிச்சதை அறுவடை பண்ணிட்டு வரும்போது 3,000 ரூபாய் வாங்கினான். என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு விவசாயிகள் கேட்டானே. எந்த அரசியல்வாதி விவசாயிக்காக பேசினான்? இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் Ayyanathan போல ஒரு 10 பேர் இந்த நாடு முழுவதும் பேசியிருப்போம், அவ்வளவுதான். என்ன ஆச்சு? மிளகாத்தூள் போட்டுக்கலையா நம்ம? இல்லை இட்லி மிளகாத்தூள் சாப்பிடலையா? இல்லை மிளகாத்தூள் ஏற்றுமதி ஆகலையா? இல்லை மசாலா இல்லாத நம்ம உணவு சாப்பிட்டோமா? ஏய், நேற்று வரைக்கும் 13,000 ரூபாய்க்கு நீங்கள் விற்கிறீங்களே, எங்ககிட்ட தான் 3,000 ரூபாய்க்கு வாங்குறீங்க. பதில் இல்லை, சண்டை, கலாட்டா, துப்பாக்கி சூடு, சாவரம் விவசாயி. யார் நாயுடு வந்து கண்டுக்கினாரா? ஜெகன்மோகன் ரெட்டி கண்டுக்கினாரா? தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர் ராவ் கண்டுக்கினாரா? இல்லை மோடி வந்துட்டு ஏன்னு கேட்டாரா? யாரும் கேட்கல. ஏன்? எல்லாரும் கார்பரேட் பக்கம் நின்னா. இதான் விஷயம். இவ்வளோதான் அந்த நாடு. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கங்க எல்லாத்தையும். கோதுமை வந்துட்டு இறக்குமதி பண்ணுறதுக்கான அந்த இறக்குமதியின் மீது இருந்த 20% இறக்குமதி வரியை வந்துட்டு இவங்க நிர்மலா சீதாராமன் வந்துட்டு கார்பரேட் இது காமர்ஸ் மினிஸ்டராக இருந்தபோது ரத்து பண்ணாங்க. 10% குறைச்சாங்க. அதுக்கப்புறம் அதையும் எடுத்துட்டாங்க. கோதுமை வெளிநாடுகள்லேருந்து உள்ளே வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம நாட்டு கோதுமையை அறுவடை பண்ணி கொண்டு போகிறாங்க. விலையை எடுக்கிற ஆள் இல்லை, எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, சண்டை வந்துச்சு. அப்படி தான் வந்துட்டு ஒரு சந்தையில், மத்திய பிரதேசத்தில் சண்டையில் வந்துட்டு விவசாயிகள் கலந்து எடுத்து அப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. துப்பாக்கி சூடு நடந்தது. 7 விவசாயி அங்கே செத்து போயிட்டான். பிஜேபி மறுபடியும் ஓட்டு போடுறாங்க இந்த மாநிலத்தில். யார் ஓட்டு போட்டது? மக்களை ஓட்டு போட்டாங்க. இவிஎம் வச்சு ஓட்டு போட்டுக்கிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. இன்ன வரைக்கும் எங்கள் பிஜேபி தான் ஆளுது. அப்புறம் நாட்டில் எப்படி மாற்றம் நிகழும்? அப்போ இது எப்படி கங்கனா ரணாவத்துக்கு தெரியும்? இல்லை, நம்ம அதை இந்த மாநிலத்தை இழந்தோம், ஏன்னா அங்கே விவசாயிகளுக்கு விளைவிச்ச பொருட்களுக்கு உரிய விலை தரல. அதுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் இறக்குமதி பண்ணிட்டாங்க கோதுமையை, அதனால வந்து வினையுது அப்படின்ற விஷயம் கங்கனா ரணாவத் தெரிஞ்சிச்சுன்னா அது முதல்ல பிஜேபியில் சேருமா? சேராது. இந்த மாதிரி பேசுமா? பேசாது. ஏன்னா அங்கே மறுபடியும் பிஜேபி ஜெயிச்ச உடனே பிஜேபி தான் எப்பவும் ஜெயிக்கும், அப்போ அவங்க செய்யறதெல்லாம் ரைட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது பேசுது.
இதுதான் காரணம். மோடி ஒரு சேவியராக அது பார்க்குது, உண்மையாக கூட இருக்கலாம். மோடி ஒரு சேவியராக அது பார்க்குது. ஏன்னா அதுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அரசியல். இங்கே ஜெயலலிதாவாக வந்து அது நடிச்சிச்சு, அந்த படம் போனி ஆகல, எஸ்கேப் ஆயிடுச்சு. அது இங்கே ஒரு 20 நாள் ஓடி இருந்ததுன்னா இங்கே இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் காபரம் ஆயிருக்காது அது. இதுக்கப்புறம் அந்த அம்மா இல்லை இந்த அம்மா லெஃப்டில் காட்டினாங்கனாலே நீங்கள் காலி அப்படின்னு பேசியிருப்பாங்க. இன்னைக்கு எங்கே உதயநிதிலாம் வர்றது? இங்கே நடக்கலை, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இல்லாட்டி அதுக்கு நம்ம மல்லு கட்டியிருப்போம்.
இப்போ எமர்ஜென்சின்னு கூட ஒரு படம் ஒன்று நடிச்சிருந்தாங்க. அந்த படமே கூட நிறைய சர்ச்சைக்கு இடையே வந்து இப்போ ரிலீஸ் ஆகிறதுக்கு கூட ஓகே அப்படின்னா, ஆனால் இந்த தேர்தல் இருக்கு, அதனால் ரிலீஸ் பண்ண வேணாங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் போகுதான்.
ஆமாம், அவன் தேர்தலுக்கு பின்னாடி அதை ரிலீஸ் பண்ணுவாங்க. அது பிஜேபிக்காரன் அப்படி தான் பயன்படுத்துவான். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, என்னை பார்த்து குற்றம் சாட்டுறியா, என் எதிரில் இருக்கிறவனெல்லாம் பயங்கர குற்றவாளி அப்படிதான். இன்னைக்கு கூட மோடி என்ன சொல்றாரு, காங்கிரஸ் ஆட்சியில தான் ஊழலே வந்துச்சு அப்படின்னு. இப்போ கேட்குற கேள்வி, உன் ஆட்சியில் ஊழல் தொடருதா இல்லையா? அதுக்கு பதில் சொல்றாருன்னு பாருங்க, பதில் இருக்கா? கிடையாது. அப்போ என்ன, இவங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் அவங்க நினைக்கிறாங்க. இப்போ வந்து பேசக்கூடியவங்கெல்லாம் வந்துட்டு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி, கடுமையான வார்த்தைகள்லாம் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி நம்ம கேள்வியில் கேட்கும்போது பேசாதான் அவங்க இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக பிஜேபியில் இருக்கிறாங்க, அதான அர்த்தம். அப்படிதான் கங்கனா ரணாவத்தும் அவங்களுக்கு அந்த பார்ட்டி வந்துட்டு தோதான பார்ட்டி, ஸோ அதில் இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ பாஜக மேலே ஒரு பக்தியோட இருக்கிறாங்க அப்படின்னு இருந்தாலும் இப்போ அவங்களுக்கு பதவியில தான் இருக்கிறாங்க. இப்போ எம்பியா இருக்கிறாங்கல்ல, இப்போ எம்பியா இருக்கிறவங்களுக்கு ஒரு கொடுக்க வேண்டிய நீங்கள் மரியாதை கூட கொடுக்க மாட்டீங்க, பேச்சுரிமையும் ஸ்டாப் பண்ணுறீங்க, அவங்க படம் ரிலீஸ் ஆனாலும் ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது பாஜகவே தானே பண்ணுதுங்கிற மாதிரியான விஷயம்.
யார் பண்ணுறது? நான் தான் சொல்கிறேன், ஏன் பண்ணுறாங்க? அவங்களுடைய நலனுக்காக அவங்க பண்ணுறாங்க. நீ செய்ய, தேர்தல் இருக்கு அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிட்டு செய்ய, அவ்வளோதான். ஸோ தேர்தல் இன்னைக்கு அவங்களுடைய பார்வையில் இருக்குது, ஃபோக்கஸில் இருக்குது. அதனால் தேர்தல் முடிஞ்சு எல்லாம் அக்டோபரில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வீக்கில் முடிவுகள் அறிஞ்சிட்டோன்னே கங்கனா ரணாவத் என்ன பேசினாலும் ஒரு குற்றம் கிடையாது. தெய்வ குத்தமாக இருந்தால் கூட அது குற்றம் கிடையாது. இன்றைக்கும் பிரச்சனை தேர்தல், அதனால் அவங்க கண்டிக்கிறாங்க, வேற ஒன்றும்
ஆனால் இப்போ இந்த மக்களவை தேர்தலின் பொழுது ஒரு முக்கியமாக ஒரு வார்த்தை ரொம்ப புழக்கத்தில் இருந்ததுன்னா எமர்ஜென்சிங்கிற ஒரு விஷயம் தான். அந்த தலைப்பில் தானே இவங்க படமே எடுத்திருக்கிறாங்கிறத பார்க்குறோம். இப்போ எமர்ஜென்சி குறித்து மீண்டும் மீண்டும் இந்த ஆட்சி ஆரம்பத்திலிருந்தே எமர்ஜென்சியை பற்றி மீண்டும் மீண்டும் வார்த்தைக்கு வார்த்தை ஒவ்வொரு பாஜகவினரும் மூளைக்கு மூளை பேசுகிறத பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இந்த படம் வந்து அவங்களுக்கு தானே நல்லது, ஆனால் ஏன் அவங்க வந்து விட மாட்டேங்கிறாங்க?
இல்லை. எமர்ஜென்சி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இப்போ இருக்கிறது அதோட மோசமான எமர்ஜென்சின்ற ஒரு பேச்சு வரும்ல, அப்போ என்னெல்லாம் நடந்துச்சு? ஆனால் அதானே இப்பவும் நடக்குது. ஆனால் எமர்ஜென்சி இல்லை, ஆனால் அதே தானே நடக்குது. அப்போ எதிராக நல்லா ஆச்சு, இதை விட அது பெட்டர் அப்படி போயிட்டு கூடாதுலாம் மக்கள் சிந்திப்பாங்க. நீங்கள் ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குறீங்க. உதாரணத்துக்கு லட்டு கான்ட்ரவர்சி உருவாக்குனீங்க. இப்போ லட்டுனுடைய உண்மையை நம்ம பேசிட்டோமா இல்லையா? இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை ஒன்று நீங்கள் உருவாக்கும் போது அந்த சர்ச்சை மூலம் உண்மை வெளில வரும் இல்லையா? உண்மை வெளியே வந்து தாங்க பாதிக்கப்படுவோன்றது மோடிக்கு தெரியாதா? அதனால் நிறுத்தி வை, இப்போதைக்கு வேணாம், அவ்வளோதான். ஸோ அதனால தான் கேரளா ஸ்டோரி படம் வரல, மக்களவைத் தேர்தலப்போ வரல.
அது என்னது? அது ஜிஹாத், இது லவ் ஜிஹாத். ஏன் வரல? வேணாம், பிரச்சனை பெருசாயிடுச்சு. ஏற்கனவே வந்துட்டு அதை பற்றி நல்லா பேசணும். கர்நாடகா தேர்தலில் வாங்கிச்சு, ஆட்சியே போயிடுச்சு. அப்புறம் இது ஆல் இண்டியா ஃபுல்லாக போயிடும், வேணாம், இவ்வளோதான். ஸோ அப்போ அவங்க சனாதன தர்மத்தையும் ராமரையும் பெருசாக்குனாங்க. ராமர் கை கொடுத்தாரா? இல்லை, போச்சு. அதனால் இப்போ அவங்களுக்கு இப்போ தேர்தலில் எது யுக்தியும் அதை பயன்படுத்துவாங்க. இது சார்ந்தது இப்போ கிடையாது, இதுக்கப்புறம் நீ போட்டுக்க, அவ்வளோதான்.
இப்போ தேர்தலில் பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த தேர்தலுக்காக பிரச்சாரத்தெல்லாம் ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா, இப்போ குஜராத்தில் தேர்தல் நடக்குது, ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் இருக்குது. இந்த நிலையில வந்து இப்போ அமெரிக்காலாம் போயிட்டாரு. இப்போ தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் பண்ணுறேன்னு சொன்னாங்க, ஒன்றுமே பண்ணலையே சார்.
என்ன சொல்லுவார் வந்து? ஊழலற்ற ஆட்சி தருவோம். அதுக்கு முன்னாடி ஒரு முறை ஜம்முல நின்று பேசினார். என்ன பேசினார்? நாங்கள் வந்தால் தான் இந்த பரம்பரை ஆட்சி போகும் அப்படின்னு அவர் சொன்னார். அவ்வளோதான் அவரால் பேச முடியும். இந்த நாட்டு மக்களுக்கு இவ்வளோ நாங்கள் செஞ்சிட்டோம், நன்மையை செஞ்சிட்டோம். இவர் ஒன்றும் பெரிய புழுகணி, அவரோட பெரிய புழுகம் வந்துட்டு இவர் தான். யார்? உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா தான். அவர் என்ன சொல்கிறாரு? நாங்கள் வந்துட்டோம்னா 5 லட்சம் கோடி முதலீடு அப்படியே வந்துவிட்டாரு. எங்கேருந்து வரும்? இது வரைக்கும் ஏன் பண்ணலை? இந்த 10 ஆண்டு காலத்தில் ஏன் பண்ணலை? சரி, 19ல் நீங்கள் தூக்குனீங்க, 24 வரைக்கும் 5 வருஷம். இப்போ நடக்கிறது நேரடியான ஆளுநருடைய ஆட்சி தான் அது, அது டெல்லி ஆட்சி தான். அதில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இது பண்ணால் தானே பேச முடியும். பண்ணல. ஸோ பேசுகிறதுக்கு எதுவும் இல்லாத போது தமிழ்நாடு மாதிரி எங்கேயும் அடிக்கடி நீ போயிட்டு மூஞ்ச காட்டினீங்கன்னா இருக்கிறது எங்கே போயிட போகுது, நீ பேசாமல் நீ 3 நாள் பயணமாக போயிடு வெளிநாட்டுக்குன்னு அனுப்பி வச்சுட்டாங்க, அவ்வளோதான். ஸோ இன்னைக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு பேசுகிறாரு, விவசாயிகள்னால் இந்த நாடு முன்னேறும் அப்படிலாம் சொல்லி மோடி வந்துட்டு இன்னைக்கு ஹரியானாவில் பேசுகிறாரு. முன்னேறு தானே, அப்போ அவங்களுடைய பொருட்களுக்கு, விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை ஏன் ஏன் தரல திருப்பி கேட்பாங்கல்ல. அதனால தான் மோடி பரப்புரைக்கு ரொம்ப போகல.
மக்கள் மத்திய பேசுறதை விட ஐநால பேசுகிற பேச்சு, மோடி வந்து ஐநால போய் பேசியிருக்கிறாருப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெருந்தன்மையோட இருக்கிறாங்க. அப்படி
அப்போ என்னாலே இவர் பேசுகிறாரு. பேசும்போது அங்கே இருக்கிறவங்கள காட்டினாங்களா? இவர் ஹிந்தியில் பேசுகிறாரு. அங்கே இருக்கிறவங்களும் இங்கிலீஷில் ஷீட் அடிச்சு கொடுத்துருப்பாங்க. யாராவது கவனிச்சாங்களா? அப்படி காட்டினாங்களா ஏதாவது ஒரு இதுவை? அந்த மாதிரி காட்டியிருந்தாங்கன்னா அது தெருவுக்கு தெரு வந்துட்டு இவங்க காட்டியிருப்பாங்க. பார்த்துங்க, இவர் பேசுறது ஐநாவில் இவ்வளோ பேர் கேட்குறாங்க பாரு, ஃபுல் ஹவுஸ் கேட்டாங்க அப்படிலாம் சொல்லணும்ல. எதுவும் இருக்காது. இங்கிலீஷில் டைப் பண்ணி கொடுத்துட்டு நீ ஹிந்தியில் பேசுகிற, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவன் அது ஒரு கிளான்ஸில் பார்த்துக்கிறது முடிச்சுட்டு தூக்கி போட்டு, சரி டீ குடிக்கிறது நல்ல நேரம், அடுத்த 20 நிமிஷத்துக்கு உள்ளே வர வேணாம் அப்படின்ட்டு அவன் போயிட போகிறான். அது இவர் மாதிரி பேசுறதுக்கு இன்னும் 10 தலைவர்கள் அங்கே வர போகிறாங்க. நம்ம பெருசாக நினைக்கிறோம் ஐநா அப்படின்னா என்ன, ஐநாவால் என்ன பண்ண முடிஞ்சுது? இப்போ காசால நடக்குது, அவ்வளோ பெரிய படுகொலை நடக்குது, தடுத்துருச்சா? இவ்வளோ பெரிய குண்டு வச்சு நடத்துகிறான் இஸ்ரேல், ஏதாவது கண்டிச்சிருச்சா? நடந்ததா? இல்லை அவ்வளோ பெரிய படுகொலை ஈழத்தில் நடந்துச்சு, தலையிட்டுதா?
ஐநாவால் எதுவும் பண்ண முடியாதுல்ல, அவ்வளோதான். அந்த இடத்துல போயிட்டு ஒரு பெருசாக பேசிட்டு இருக்காரு, அவ்வளோதான். அது அர்த்தமில்லாத பேச்சு. இவரால் என்ன பண்ண முடியும்? ஒரு பவர்லெஸ் இந்தியா, அதனுடைய பிரைம் மினிஸ்டர், அவ்வளோதான்.
பாஜகவோட தேர்தல் கொள்கையில ஒன்றான ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது வந்து அவங்க ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே அதை வலியுறுத்துற ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் இப்போ 4 மாநில தேர்தல்னு கூட இப்போ 2 மாநில தேர்தல் தான் அறிவிச்சிருக்காங்க. அதுவும் பல கட்டங்களாக கட்டம் கட்டமாக பிரித்து பிரித்து தேர்தல் நடத்துறாங்கிறதா ஒரு விஷயமா இருக்கு. மீண்டும் இவங்க இப்போ வலியுறுத்தி இப்போ இந்த அமல்படுத்தப்பட்டுச்சு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா வந்து அது நடத்துறதுக்கான சாத்தியங்கள் எப்படி இருக்கு?
2026 நடத்துறதுக்கான அவங்க ஒரு பாசிபிலிட்டியை வச்சுருக்கிறாங்க. 2026 இல்லாட்டி அதிகபட்சம் வச்சுன்னா 29 அவங்க வச்சுருக்கிறாங்க. அதுக்கு அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அசம்பிளிஸ் எல்லாம் எது இதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் ஒரே நேரத்தில் கரைச்சிட்டு நடத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது அவங்ககிட்ட. எப்படி செய்கிறாங்கன்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா முதல்ல அவங்க சட்ட திருத்தங்களை மேற்கொள்ளணும். அதை எப்படி மேற்கொள்கிறாங்க, என்ன அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் வைக்கிறாங்க அப்படின்றத வச்சு தான் பண்ணணும்.
சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம் சார். என்னுடைய கேள்விக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி சார்.